மனிதனின் கனிம வளத்திற்கான தேடலில் பல மகத்தான துளைகள் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. கூடுதலாக இயற்கை எப்போதாவது சில அதிர்ச்சியூட்டும் ஆழ்துளைகளை உற்பத்தி செய்கிறது. இத்தகைய துளைகளை தூரத்தில் இருந்து கொண்டே உணர்ந்து கொள்வதுதான் நமக்கெல்லாம் நல்லது. அருகே சென்று தவறி விழ நேரிட்டால் நொடியில் நம்மை மரணத்திற்கு இட்டுச் செல்லும் என்பதை நிரூபிக்கும் விதமாக மரணத்தின் நுழைவாயில்கள் என்று கூறப்படும் இயற்கை அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்ட பத்து ஆழ்துளைகளை பற்றி இப்போது பார்ப்போம். Great blue hole. Belize நகரில் அமைந்துள்ள கிரேட் ப்ளூ ஹோல் எனப்படும் ஆழமான இந்த நீலத்துளைதான் உலகின் மிகப்பெரிய கடல் துளை என நம்பப்படுகிறது. இது ஆயிரம் அடி விட்டமும் நானூறு அடி ஆழமும் கொண்டது. சுமார் அறுபத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கடல் மட்ட உயர்வு காரணமாக இது உருவாகி இருக்கக்கூடும் என்று நம்பப்படுகிறது. சுற்றுலா பயணிகளிடையே பிரபலமாகியுள்ள இவ்விடம் ஸ்கூபா டைவிங் வீரர்களின் சாகச களமாகவும் திகழ்கிறது. அதே நேரத்தில் மிகுந்த ஆபத்து நிறைந்ததாகவும் உள்ளது. தயாவிக் மைன். கனடாவின் எல்லோ நைஃப் நகரின் வடக்கே சுமார் முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது இந்த தயாவிக் வைர சுரங்கம். ஆண்டுதோறும் சுமார் ஆயிரத்து நானூறு கிலோ அளவிலான வைரங்கள் இந்த சுரங்கம் மூலம் உற்பத்தி செய்யப்படுகிறது. சுமார் எண்ணூறு அடி ஆழம் வரை துளையிடப்பட்டுள்ள இந்த மிகப்பெரிய சுரங்கத்திற்காக பிரத்யேகமாக விமான தளமும் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் அதிகப்படியான ஆழம் காரணமாக இந்த சுரங்கமானது தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. தார்வாசா கேஸ் கிராட்டர். துர்க்மெனிஸ்தானின் கரகாம் பாலைவனத்தின் மையத்தில் அமைந்துள்ள மிகப்பெரிய தார்வாஸ் எரிவாயு துளையை இருண்ட இரவிலும் பல மைல்கள் தொலைவில் இருந்தும் காண முடியும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் புவியியல் வல்லுநர்கள் இந்த தளத்தில் நிலத்தடி இயற்கை எரிவாயு இருப்பதை கண்டுபிடித்தனர். எரிவாயுவை குழாய் மூலம் பெற நிலத்தில் பிரம்மாண்ட ட்ரில்லிங் ரிக் இயந்திரம் மூலம் துளையிடப்பட்ட போது நேர்ந்த விபத்தால் மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டது. இருநூத்தி முப்பது அடி விட்டமும் அறுபத்தி ஆறு அடி அகலமும் கொண்ட பள்ளத்திலிருந்து வெளியான நச்சு வாயுக்களை கட்டுப்படுத்த பள்ளத்தை எரியூட்டினார்கள். சில வாரங்களில் அணைந்து போகும் என கருதப்பட்ட தீயானது சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்று வரை எரிந்து கொண்டே இருக்கிறது. குளோரி ஹோல். வடக்கு கலிபோர்னியாவில் உள்ள மாண்டிசெல்லோ அணையில் அதிகப்படியான நீரை வெளியேற்ற எழுபத்தி இரண்டு அடி அகலமும் இருபத்தி எட்டு அடி ஆழமும் கொண்ட புனல் வடிவ துளை அமைக்கப்பட்டுள்ளது. வினாடிக்கு நாற்பத்தி எட்டாயிரத்து நானூறு கன அடி நீரை வெளியேற்றும் திறன் கொண்ட இந்த புனல் வடிவ துளையானது சிமெண்டால் கட்டப்பட்டுள்ளது. அபாயம் காரணமாக துளை அமைந்துள்ள பகுதியில் நீச்சல் அடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் படகு சவாரி செய்வோருக்கும் எச்சரிக்கை விடுக்கும் வகையில் ஆங்காங்கே எச்சரிக்கை மிதவைகளும் இடப்பட்டுள்ளன. பிங்காம் கேனியன் மைன். இது மனிதனால் உருவாக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய சுரங்கமாகும். கென்னகோட் தாமிர சுரங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. நான்கு கிலோமீட்டர் விட்டமும் ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் ஆழமும் கொண்ட இந்த பிரம்மாண்ட சுரங்கம் அமெரிக்காவின் உட்டா மாநிலத்தில் அமைந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் இங்கு உற்பத்தி நடைபெற்று வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து தேசிய வரலாற்று சின்னமாக்கப்பட்டு Bingham Canyon open pit copper mine என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பெரிய அளவிலும் செப்டம்பர் மாதம் சிறிய அளவிலும் இங்கு நிலச்சரிவு ஏற்பட்டது.
மிர்னி வைர சுரங்கம். சைபீரியாவில் உள்ள மிர்னி வைரச் சுரங்கம் உலகின் மிகப்பெரிய திறந்த நிலை வைர சுரங்கமாகும். மூவாயிரத்து தொள்ளாயிரம் அடி விட்டமும் ஆயிரத்து எழுநூத்தி இருபத்தி ரெண்டு அடி ஆழமும் கொண்ட இது உலகின் இரண்டாவது ஆழமான சுரங்கமாகும். கிம்பர்லி வைர சுரங்கம். தென்னாப்பிரிக்காவில் உள்ள கிம்பர்லி நகரம் உலக வைரத் தொழிலின் தலைநகரமாக கருதப்படுகிறது. ஆயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் கோலாஸ்பர்க் கோப்பி என்ற சிறிய மலை மீது ஒரு வைரம் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் மலையின் அடிப்பகுதியில் வைரங்கள் இருக்கக்கூடும் என்பதால் மலையை குடையும் பணி துவங்கப்பட்டது. ஐம்பதாயிரம் தொழிலாளர்களை கொண்டு மூவாயிரத்து அறுநூறு அடி ஆழம் தோண்டி எடுக்கப்பட்டு இருபத்தி எட்டு மில்லியன் டன் அழுக்கு அகற்றப்பட்டு பதினான்கு புள்ளி ஐந்து மில்லியன் கேரட் வைரங்கள் உற்பத்தி செய்யப்பட்டது. கையால் தோண்டப்பட்ட உலகிலேயே மிகவும் ஆழமான சுரங்கமாக இது கருதப்படுகிறது. டீன்ஸ் நீலத்துளை. பஹாமாஸில் உள்ள டீன்ஸ் நீலத்துளை எனப்படும் இது கடல் மட்டத்தில் உள்ள எந்த ஒரு பெரிய துளையை விடவும் பெரியதாகும். பெரும்பாலும் இது போன்ற துளைகள் நூறு அடி ஆழமானதாகத்தான் இருக்கும். ஆனால் இதன் ஆழம் அறுநூத்தி அறுபது அடி வரை செல்கிறது. இதன் கீழ்மட்டத்தில் என்ன இருக்கிறது என்பதை யாரும் அறிந்து கொள்ள முடியவில்லை. எல்லோஸ்டோன் தேசிய பூங்கா. அமெரிக்காவின் வடமேற்கு பகுதியில் உள்ளது எல்லோஸ்டோன் தேசிய பூங்கா. இங்கு சிறிதும் பெரிதுமாக வெந்நீர் ஊற்றுகள் உள்ள பல குளங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்றுதான் கெய்சர். இந்த வெந்நீர் குளத்தில் ஆயிரம் அடி ஆழத்திற்கும் கீழே உள்ள வெந்நீரின் வெப்பநிலை இருநூத்தி நாற்பது டிகிரி சென்டிகிரேட் அளவில் இருக்கும். குளத்தின் மேல் பகுதியில் இந்த அளவு வெப்பத்தை உணர முடியாது. ஆனால் தவறி விழுந்து உள்ளே போய்விட்டால் வினாடிகளில் கரைந்து போக நேரிடும். கௌதமாலா புதைகுழி. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் கௌதமாலா நகரில் மிகப்பெரிய புதைகுழி ஒன்று உருவாகி மூன்று கட்டிடங்களையும் இரண்டு மனிதர்களையும் விழுங்கிவிட்டது. இதன் ஆழம் சுமார் நூறு அடி என்று பின்னர் கண்டறியப்பட்டது. கௌதமாலாவில் பெய்த அதிகப்படியான மழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவால் இந்த புதைகுழி உருவானதாக கூறப்பட்டது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.